சாய்ராம், அனைவருக்கும் காலை வணக்கம். நிறைந்த வளம், நிறைந்த ஆரோக்கியம், மிகுந்த சந்தோஷம், வெற்றி இவற்றையெல்லாம் இந்த இனிய புத்தாண்டு உங்களுக்கு கொண்டு வரட்டும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, கேள்வி பதில் புத்தகத்தில் பாபா இன்னைக்கு நமக்கு என்ன பதில் சொல்கிறாருன்ட்டு பார்க்கலாம். 71. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பாபா நமக்கு சொல்கிற பதில், நல்லவர்களின் உறவு ஏற்படும். ஸ்ரீ ராம ஜெயந்தி அன்று உங்களது வேலைகள் பூர்த்தியடையும். நில சம்பந்தமானவைகளில் தீர்வு காணும். ஸ்ரீ சாய்பாபாவின் ஆசியாலும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் அற்புத நிகழ்வு ஒன்று நடக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. நல்லவர்களின் உறவு ஏற்படும். ஆஹா, எவ்வளோ நல்ல விஷயம். நல்லவர்கள் நம்மளை சுற்றி இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ ராம ஜெயந்தி என்று உங்களது வேலைகள் பூர்த்தி அடையும்னு சொல்லியிருக்காரு. ராம ஜெயந்தி வரும் 17ஆம் தேதி. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே உங்கள் வேலைகள் பூர்த்தியாகும். பாபாவோட ஆசையானாலும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும்னு பாபா சொல்லியிருக்காரு. அந்த அற்புதத்துக்கு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஓம் சாய்ராம்.